ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 12. ஏறுவார் மண்ணுடைய நிறமே போல் எப்படி என்றெண்ணாதீர் நிறமண் மாறும். பாருபார் குழந்தைகள் போல் வருவாரப்பா, பந்தடிக்கும் பாவனை போல் ஓடுவார்கள். நீர் யாரெனவெனவர் கூறுவார் போல் நிமிஷம் உறவாடியவர் பிரிந்தார் பின்னே. வாருவார் அவர்களிலே வந்த போது வாசி மூச்சாடினதோர் உயர்ந்தானே. இவ்வாறு மண்ணிலிருந்து தோன்றும் மனிதர்கள் அந்தந்த மண்ணிற்குள்ள நிறம் போன்றே இருப்பார்கள். இது எப்படி என்பதை எண்ணாதீர்கள். மண்ணின் நிறம் 5 வகையாக இருப்பது போலவே அந்தந்த மண்ணில் பிறக்கும் மனிதர்க்கும் அவ்வண்ணமே நிறமும் குணமும் அமைந்திருக்கும். இதை நன்றாக பார்த்து அறிந்து கொள். குழந்தைகள் ஓடி வருவதைப் போல் வெகு வேகமாக இம்மண்ணில் பிறப்பெடுத்து வருவார்கள். இம்மண்ணில் வளர்ந்து வாழ்ந்து உதைத்து விட்ட பந்து போல் ஓடி ஒரு குறிக்கோளும் இல்லாது பள்ளத்தில் வீழ்வது போல் இறப்பார்கள். இடையில் இவர்கள் என்றுமே நிலையாக இருப்பவர் போல் பேசி ஆணவத்தால் ஆட்டம் போடுவர். நீராக நின்ற உயிரை அறிய முற்படாது ஒரு நிமிடத்தில் உயிர் உடலை விட்டு போய்விடுமே. அப்போது என் செய்வார்? உயிரில் உறவாடிய ஈசன் பிரிந்து போனால் பின்னால் ஏதும் செய்ய முடியுமா? மனித பிறவியின் அரிதை உணர்ந்து பிறக்கும் மனிதர் கூட்டங்களில் வாசி மூச்சு ஓடும் மனிதரே உயர்ந்தோராகி மனிதரில் மாணிக்கமாய் திகழ்வார்களப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.